கன்னியா ராசி கன்னியா லக்னம் எல்லாருக்குமே நல்லவனா ஒருத்தன் இருக்கான். புதனுடைய காரகத்துவத்துல பிறந்த ராசியா இருக்கிறனால எல்லாருக்குமே ஹெல்பிங் அதிகமா பண்ணக்கூடிய ராசி. தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய சம்பாத்தியத்திலே உயர்த்தக்கூடிய ராசி. யாருக்கிட்டையுமே கையேந்தி நின்னாம தன்னுடைய அறிவையும் தன்னுடைய சம்பாத்தியத்தை மட்டும் பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு அளவுக்கு ஒரு சூழ்நிலையில நான் நிக்கிறேன் அப்படின்னா இந்த கன்னி ராசியில பிறந்ததுக்கு தான் காரணம். இந்த ராசியை பொறுத்தவரையும் புதனுடைய மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. அங்க இங்க சந்திரன் இருக்கிறனால பலம் மிக்க அறிவாளிகள்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலயும் புலிகள். என்ன விஷயம் சொல்லுங்க, எனக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க கூட இவங்க போய் வேலை செஞ்சாங்கன்னா அந்த பத்து நிமிஷத்துல அந்த வேலையை டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமசாலியான நபர்கள். இன்னைக்கு என்ன ஆச்சு, திறமசாலிகள்லாம் எங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்காங்க இல்லையாங்க, போற வரவன்லாம் கிட்ட எல்லாம் நாங்க திட்டு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. கிட்டத்தட்ட சனீஸ்வர பகவான் அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஒரு பலன்களை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ராசிக்கு ஏழுல கண்ட சனி, ராசிக்கு பன்னெண்டுல கேது இருந்தா போதும் விட்டா போதும்னு ஓடக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு உங்களுடைய பதிவை கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு மனசு தொடர்ந்து ஓடிட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு உங்க ராசியை பொறுத்தவரையும் நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய அறிவு, எவ்வளோ பெரிய புத்திசாலி, இன்னைக்கெல்லாம் உங்களை ஓரமும் கட்டி நிக்கிறத பார்க்க முடியுது. எல்லா வழியிலையுமே ஏமாற்றங்களும் வலி மறந்து தான் இன்னைக்கு நான் ஒரு ஒரு வார்த்தையும் பேசிட்டு இருக்கேங்க. இன்னைக்கெல்லாம் எனக்கு மனசுக்குள்ளார அவ்வளோ கஷ்டம் இருக்கு. இன்னைக்கு யார்கிட்ட சொன்னாலுமே யார்கிட்ட சொல்றது யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா கேட்டுட்டு போய் அவங்க எங்களை வந்து நல்லதா சொல்றது இல்லை, ஏதோ புலம்பிட்டே இருக்கிறோம் அப்படின்னு எல்லாருமே கிட்ட இருந்து நாங்க வெதுக்கி ஒதுங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை தான் இன்னைக்கு வந்து சனீஸ்வர பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. ராசிக்கு ஏழுல திக்பலம் பெற்று ராசியை பாக்குறாரு. அதனால குணத்தை சித்த நேரம் கொஞ்ச நேரம் மாத்திக்கலாமா, அல்லது வந்து யாருக்காவது நம்ம விட்டு கொடுத்துடலாமா, நம்ம வந்து அடிபணிஞ்சிடலாமா, இவங்க கிட்ட வேலைக்கு போயிடலாமா, நம்மளால முடியல, ஒரு ஹோப் இல்லாம தத்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய கடக ராசியும் இணையான பலன்கள் தான் இன்னைக்கு இந்த கன்னியா ராசியும் பொறுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அஷ்டம சனிக்கு இணையான பலன்கள், மன பிரச்சனைகளும் கவலைகளும் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த குணம் நல்லா தொடர்ந்து மாறிடுச்சுங்க. இந்த கடகத்தை மாதிரி எப்படி மாறிச்சோ அதே மாதிரி இன்னைக்கு கன்னியை பொறுத்தவரையும் நல்ல குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு குடும்பத்துல நிறைய பழைய தலையீடுகள், பழைய பிரச்சனைகள். சனீஸ்வர பகவான் பாருங்க ராசியை பாக்குறாரு. தொழில் இருக்குதா இல்லையா, தொழிலை நினைச்சு டெய்லியும் கவலைப்படாத நாட்களே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள். தொழிலை காப்பாற்ற முடியுமா, வீட்டுல எந்த பிரச்சனைகளுமே யார்கிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னியா ராசியை பொறுத்தவரை சொல்லவே சொல்லாது. எல்லார்கிட்டையும் சமமா பழகக்கூடிய நபர்கள். கிட்டத்தட்ட மனைவி கிட்ட கூட எனக்கு இவ்வளவு கடன் இருக்குது, எனக்கு இப்படி கடன் வந்துச்சு, நான் தொழில எனக்கு பணம் இல்லை அப்படிங்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துட்டு தனக்கும் ஒண்ணு வரும்போது பாக்கெட்ல இப்ப காசு செலவு பண்ணாத ஒரே ராசி இந்த கன்னியா ராசி தான். இன்னைக்கு எல்லாருக்கும் என்னோட சம்சாரத்துக்கிட்ட கூட சொன்னது இல்லைங்க, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு, நான் இவ்வளவு பிரச்சனையில இருக்கு. எல்லாருமே லக்ஸுரியா இருக்காங்க. ஆனா எனக்கு நூறு ரூபாய்க்கு பாக்குற செலவு பண்றதுக்கு நான் கணக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லாத மாதிரி இன்னைக்கு கன்னி ராசியை பொறுத்தவரையும் அந்த மாதிரியான பலன்கள் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பாருங்க, கன்னி ராசிக்கு ஆகாதவர் முதல்ல ஆகாத கிரகம் செவ்வாய் ராசியிலே உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு மேல ஏதாவது இருக்குதாங்க?
ஊரை விட்டு கிட்டத்தட்ட ஓடி போகலான்னு இருக்கீங்க. அந்த அளவுக்கு தான் பலன்கள் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு இந்த கன்னியா ராசிக்கு பொறுத்தவரையும். செவ்வாயை நினைச்சாவே வருத்தப்படாத நாட்களே இல்லை. பாருங்க, செவ்வாய் சனி பார்க்குற போராட்டமான வாழ்க்கையா இருக்கே. எல்லா வழியிலையும் என்னை அட்டாக் பண்றாங்க. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள், வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள், நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனைகள் ஒரு பக்கம், அம்மா அப்பான்னு ஓடுனேன் இன்னைக்கு அவங்க எல்லாருமே என்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க காணாம. அந்த மாதிரி சொல்லாம வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துலலாம் திருமணம் நடக்குமா நடக்காதா, பத்து வருஷமா இருபது வருஷமா போராடிட்டு இருக்கோம். இந்த காதல் திருமணத்துக்கு கிட்டத்தட்ட முப்பது வயது கடந்துட்டேங்க நானு, இனியுமே வந்து இந்த காதலுக்கு வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கவலைகள். இன்னைக்கு அஷ்டமாதிபதினு கூட சொல்லக்கூடிய செவ்வாய் ராசியில இருக்கிறனால இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிற எண்ணங்கள் யோசனைகள் பல நாட்களாக எனக்கு போயிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு நைட்டு தூங்கும் போதும் கஷ்டத்துல தூங்குற மாதிரி, விடிஞ்சு எந்திரிச்சும் கஷ்டத்துல இருக்கிற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு கன்னியா ராசிக்கு பொறுத்து. செவ்வாய் எப்ப வந்து கன்னிக்கு வந்தாரோ அன்னைக்கே நீங்க டிக் போட்டு கொடுத்துடலாம். இது ஒரு கஷ்டமான காலங்கள், இந்த காலத்தை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு வந்து செவ்வாயோடைய டிகிரி வந்து கிட்டத்தட்ட மரண கொடுமை, மரண வேதனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சூரியனுடைய கோச்சார பலன்கள் எப்படி இருக்க போகுது, ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கே வரக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை நீங்க சந்திக்க போறீங்க? கிட்டத்தட்ட ஒரு மாதம் பயணிக்க போறாரு. ஆல்ரெடி பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்காரு. இது எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் மருத்துவ செலவுகள். சூரியன் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தூக்கம் வேணுமா? சூரியன் நல்லா இருக்கணும். இந்த கன்னிராசி பொறுத்தவரையும் தூக்கம், நிம்மதியான உறக்கம், நான் வெளியில போய் வேலை செய்யலான் இருக்கேன், இது எல்லாத்துக்குமே சூரியன் நல்லா பலப்படணும். அப்பதான் அந்த விஷயங்கள் கிடைக்கும். நம்ம பாட்டுக்கு பன்னெண்டாம் அதிபதி இவர் மறைஞ்சிட்டாரு, எட்டுல போனாருன்னா தூக்கமே இல்லை, டெய்லியும் தூக்கம் இல்லாம புலம்ப வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அதுவும் மேஷத்துல போய் உச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த கன்னி ராசிக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. நம்ம பலமா சூரியன் பலம் பலம்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு பேசிட்டு இருக்கலாம். ஆனா நிஜத்துல நடந்தது தூக்கம் இல்லாம, அதுவும் இந்த சூரிய தசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, டிக் பண்ணி எழுதி கொடுத்துருங்க. சார் நீங்க தூக்கமே இல்லாம இருக்கிறீங்க, இத்தனை நாளா தூக்கமே இல்லாம இருந்ததா வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இன்னைக்கு நீங்க பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய எந்த ராசி எந்த லக்னமா இருக்கட்டுங்க, பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறணும். அப்பதான் நமக்கு நிம்மதியான உறக்கம், நிம்மதியான வாழ்க்கைகள், படுத்தோனையுமே நமக்கு தூக்கம் வர்றது, கவலை இல்லாம வாழ்றது, எவ்வளவு கவலை இருந்தாலும் நம்ம வெளியே வர்றது, இது எல்லாத்துக்குமே பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறணும். அப்ப இந்த நேரத்துல வந்து பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறக்கூடிய இந்த சூழ்நிலை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு? இந்த பன்னெண்டாம் அதிபதி பலம் பெறுவதனால ராசியில இருக்கக்கூடிய செவ்வாயோடைய ஆளுமை தன்மை ரொம்பவே கர குறையுமா? ராசிக்கு ஏழுல வந்து சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா திக்பலம் பெற்று கண்ட சனியா இருக்காரு. அது எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லதை நடக்க கொடுக்கக்கூடிய காலத்துல இருக்குதா அப்படிங்கிற பல கேள்விகள். கிட்டத்தட்ட இன்னைக்கு என்ன சொன்னாலுமே இல்லைங்க எனக்கு கெட்டதுதாங்க நடக்குது அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இன்னைக்கு கன்னியா ராசியை பொறுத்தவரை இருக்கு. முதல் தர யோகம் அப்படிங்கிறது ம- மருத்துவ செலவுகள்லாம் படிப்படியா குறையும். நிறைய செலவுகள் ஆயிட்டு இருக்குங்க.
என்ன செலவாகுது ஏது செலவாகுதுன்னு தெரியல. அதனால மருத்துவ எக்ஸ்பென்சஸ் கடந்து போயிட்டே இருக்குது. நாங்கள் போகிறோம், செக் பண்ணுறோம், ஒன்றும் இல்லைன்னு திரும்பி வந்துடுறோம். மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு போகிறோம், செக் பண்ணுறோம், திரும்பி வந்துடுறோம். எவ்வளோ காசு தான் செலவு பண்ணுறது? தூக்கமே இல்லாமல் நான் வந்து போராடிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி மூணு மணி வரையும் எனக்கு தூக்கம் வரதே இல்லைங்க. விடியலுமே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடறேன். இப்படி தான் என்னுடைய நாட்கள் கடந்துட்டு இருக்குன்னு சொல்லாத நாட்கள். இன்னைக்கெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கீங்க. கேது பகவான் ராசிக்கு பன்னெண்டுல வந்தாலுமே நம்ம வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், ஆளை விட்றா சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போது. நிம்மதியான தூக்கமும் உறக்கமும் நிச்சயமாக கிடைக்க போகுது. ரெண்டாம் தர யோகம் அப்படிங்கிறது வேலை. இந்த கன்னியை பொறுத்தவரை வேலை அமைஞ்சிட்டாவே வாழ்க்கையில பாதி பிரச்சனைகளை நான் சமாளிச்சிருவேங்க அப்படின்னு சொல்ல, திருமணம் அப்படிங்கிறதும் ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு பாருங்க. சனீஸ்வர பகவான் ஏழு திக்பலமா இருக்காரு. திக்பலன்னு சொல்லி நல்லதை சொல்றதா, ராசியை பாக்குறதுனால கெட்டதுன்னு சொல்றதா, நிறைய மிக்சடு எமோஷனான பலன்களை சனீஸ்வர பகவான் அள்ளி தெளிக்கிறார். பிறந்த கால ஜாதகத்துல சந்திரன் இருக்கும்போது இன்னைக்கெல்லாம் வந்து ரெண்டு சிங்கத்துக்கு நடுவுல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பயத்தோடையும் வலியோடையும் வேதனையோடையும் சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. வேலை செய்யற இடத்துல அவ்வளோ கடுமையான பிரச்சனை. நான் யார் வளரணும் வளரணும் அப்படின்னு ஆளுகளை கூட்டிட்டு வந்து வளர வச்சனோ அவங்கனாலே என்னுடைய வேலைகள் பாதிப்படையுது, அவங்கள என்னால வேலை செய்யவே முடியல, அவங்கனால என்னுடைய வேலைக்கு பாதிப்பு அப்படின்னு வளர்த்தி விட்டவங்களே இன்னைக்கு பிரச்சனையை வந்து தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இனி இதெல்லாமே படிப்படியாக மாறப்போகுது. முதல் தர யோகமாக வெளியில வேலை செய்யற எனக்கு உங்களுடைய எந்த பிரச்சனைகளும் வேண்டாம், நான் வெளியே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எஸ் நிச்சயமாக வெளியே போய் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதனால ஏற்பட்ட கடன்கள், கிட்டத்தட்ட இன்னைக்கு மனசுமைகள் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. யாராவது ஒருத்தர் நான் இருக்கேன் பரவாயில்ல இதை பண்ணுங்க இது சரியாயிரும் அப்படின்னு சொன்னா மறுபடியும் கண்ணி எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருங்க. ஆனா இன்னைக்கு யாருமே ஆதரவு சொல்லாத ஒரு சூழ்நிலைகள்ல பதட்டமாக எந்த விஷயம் எடுத்தாலுமே பதட்டமாக ஒண்ணு செஞ்சு முடிக்கிறது. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம், அது எங்க போறதுன்னு தெரியாம போற வழியிலே வழியில மாத்திட்டு போறது, வீட்டுல போனை வச்சுட்டு போறது, எல்லா இடத்துலயும் அனுதினமும் செய்யக்கூடிய வேலையுமே நான் சரியா செய்யல அப்படிங்கிற மாதிரி பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. சூரியனுடைய அனுகிரகம் பெறதுனால அப்பாவோடைய ஆளுமையும் அப்பா சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நான் இருக்கே பாத்துக்கிறேன். எப்பவுமே ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் பலம் பெறும்போது நமக்கு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இன்னைக்கு அப்பாவோடைய ஆதரவும் மாமனாருடைய ஆதரவும் அதிகமாக கிடைக்கும். அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண உறவுல ஆல்ரெடி நான் காயத்தோட இருக்கேன், என்னுடைய மாமனார் சப்போர்ட் பண்ண நான் மனைவி திருப்பி கூட்டிட்டு வந்துடுவேன், கணவன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் பேசலான்னு இருக்கேன். இந்த மாதிரி கடுமையாக திருமண உறவுல பாதிப்படையக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே கிட்டத்தட்ட நாங்க டைவர்ஸோடைய எல்லை வரை போயிட்டேங்க, இனி காம்ப்ரமைஸ் ஆகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கும் எஸ் நிச்சயமாக காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய நேரம். அதே போல கல்யாணம் அப்படிங்கிறது கேள்விக்குறிங்க. இன்னைக்கு கன்னியை பொறுத்தவரையும் நீங்க பையனை காமிங்க பொண்ணை காமிங்க, எனக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் போட்டு இப்ப எனக்கு மனசு சரியில்லை, பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்லை, வேற ஒரு காயத்துல இருக்கேன் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே இந்த நேரத்துல ஒரு பாசிட்டிவான நல்ல ஒரு யோகமான காலமாக கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க.
இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.